அப்பட தூர மாத தங்கூர மகாட்ட வர்த்தப்பன கிளர மக தங்காட்ட மொரியம்மன சாப்பாட்ட ஜன்னப்பூர மாநில மக தங்காட்ட புல்ஜின குதிர தப்புன மக தங்காட்ட மெய்னியில் ஓடின மக தங்கடியா மாயக்கதர்வாடி மக தங்க மக தங்க ஒன்று திங்களோடு கலித மக தங்கடியா அடுத்த திங்களோடு மக தங்கடியு திங்களோடு கலிங்க கால மக தங்கடிய ஏழன திங்களோ ஆப்படும் மக தங்கடிய சர்க ஏ கச்சூர மாத்திர மன தங்க நானு கிரிஸ்தன கச்சூர்தனி வந்து தாத்தார கால்டு மகப்ப கச்சூர மாலி மத தங்க கன்னட தனது போல மகி பஞ்சி கையேரது போல வகை தங்க ஏறு சர்க்க மெலகாவது ஜம் எதிரும் ஆன பலப்பினி கண்ணு ஜங்கிய மக்கள்